ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ நடுங்கி எறியுது. என்னப்பா எல்லாரும் வெய்யில் கொதிக்கிறன்னு ஒன்று திரியிறாங்க, எனக்கு மட்டும் நடுங்கு நடுங்கன்னு நடுங்குது.
டைகர் டைகர் இங்க வா, ஓடு கூட்டுக்காரு. சும்மா குழப்பரிச்சனை கேரு கூட்டுக்காரு. கூட்டுக்கு கொஞ்ச நேரம் இருக்க மாட்டேன். இது கொஞ்சத்துக்கு எங்காவா ஜூலி எங்க ஜூலி எங்க இது கொஞ்சத்துக்கு இரு. நீ இது இதுல கம்பி வச்சு நான் கொழுவுறேன், அந்த கம்பி ஏன் காணேன்? கொஞ்சத்துக்கு இரு சரியோ என்ன கூட்டுக்க நில். ஆ நில். என்ன என்ன குழச்சி பேசுற?
ஓய் சா ஐயோ, வீட்டில் எல்லாருக்கும் மாறி மாறி ஒரே காய்ச்சலப்பா. கடைக்காரனுக்கு அடு அடிக்கடி கடையை பிடி போட்டு போகிறான், பரடோ இல்லை. சிஸ் அப்படியா நாய் அவனுக்கு நாயோட நிற்கிறான். நாய் அப்படியா நாய் குட்டே இங்கே அவன் என்ன செய்கிற?
டோய் என்ன இந்த மொட்டா கேள் போட்டு கொண்டு வாரான். என்னடா
இங்கே வாப்பா.
என்ன போத்து மூடிக்கொண்டு வார?
ஐயோ நடுங்குதுப்பா எனக்கு.
நட நடங்குதோ?
ஓ ஓ என்னன்னு தெரியல, நடுங்கிறது இது காய்ச்சல்.
ஏன் காய்ச்சல்? அடே காய்ச்சல் போற அங்க போற. இப்ப என்ன இங்க வர?
எங்க
இப்ப எல்லாம் வைரஸ் காய்ச்சல் தொத்து காய்ச்சல் எல்லாம் தான் புற இங்க வர.
என்ன வைரஸ் காய்ச்சல் எங்கே வருது?
அடே போடா அப்படி போடா இங்க.
இங்கே வாப்பா, இங்கே வாப்பா.
இப்ப வராத நீ போ, போ காய்ச்சல் மாத்தி கொண்டு வா இங்க வீட்டு போ.
காய்ச்சல் மாத்தா அங்கே கடைக்கு போனான்.
இங்க சின்ன பிள்ளை எல்லாம் இருக்கு. நீ பிற
மத்தியான நேரம் அங்கே கடையை பூட்டி போட்டாங்க, பனடோல் இல்லை.
ஏன்
அது யாருக்கு தெரியும்? கடையெல்லாம் மத்தியான நேரம் பூட்டி போட்டு வர்றாங்கல்ல.
நீ பஞ்சியில வீட்டை கறந்துருப்ப காய்ச்சல் அண்டி போட்டு. அரே பக்கத்துல எத்தனை கடை இருக்கு, ஒரு கடை இல்லாட்டி மற்ற கடையை போய் காய்ச்சல் குளிச்ச வாங்கி போடு.
ஆ
ஏன் காட்டி இருக்கிறாங்க? எப்ப பிடிச்சா காய்ச்சல்?
எனக்கு இப்போ நாலு நாளாக காய்ச்சல்.
ம் நாலு நாளா காய்ச்சல்னா காட்டா வச்சுக்கிறான்னா நீ என்ன மனுஷடாப்பா?
ஆ என்ன அது அது வீட்டை மாறி மாறி வருது.
ஈப்பினி பிடிச்சாளா கிடக்கு
முதல்ல அவனுக்கு வந்து மாற, மனுஷிக்கு வந்து மாற அவனுக்கு, பிறகு பார்த்தா மனுஷன் தேப்பனுக்கு வந்துச்சு, பிறகு வந்து அந்த ஆளுக்கு வந்து மாற, அப்புறம் எனக்கு வருது.
யாருக்கு? அடே அதுதான்டா.
இப்போ வெயிலுக்கு எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி சுற்றி சுற்றி எல்லாருக்கும் காய்ச்சல்.
அடே வெயிலுக்கு காய்ச்சல் வருது, சில பேருக்கு சளி காய்ச்சல் வருது, வைரஸ் காய்ச்சல் வருது, ஊருப்பட்ட காய்ச்சல் உலாவு.
ம்
ஆஹ் கொண்டு சில பேருக்கு ஏதோ கிருமி தோற்றம்னு சாகுறாங்க. முப்பத்தி நாலு வயதுல மாக்கள் சாகுது, வயது குறைஞ்சாக்கள்.
அதான்.
ஆஹ் நீ அப்ப காட்டா வச்சுக்கிறப்ப ஒரே ஒரு நாள் காய்ச்சலை பார்த்துட்டு அடுத்த நாள் காட்டிடணும்டா.
ஆ
இப்ப இந்த காலத்துல காய்ச்சல் வந்தா பின்னேறமே காட்டுறது நல்ல.
தொண்டை கர கறக்குது.
எல்லாம் கரெக்ட். நீ போ அப்படியே உங்க நல்ல காத்து மடிக்க தொத்திருமா.
அப்புறம் கொஞ்சம் பார்த்தா தலை அடிக்குது.
அடே போடா அடே போ.
இப்போ வர்றாப்பா நான் இது கொஞ்சம் முன்னாடி பெனடோல் வாங்கி கொண்டு போய் தான் வந்தேன். பெனடோல் இல்லை. மனுஷி கடையை போகணும்னு சொல்ல அவள் பேசுகிறான். இப்போதான் போய் வந்தது நடுக போயிடலான்னு பேசுகிறான்.
ஒரு வீட்டுல காட் காட்டா பெட்டியா வாங்கி வைங்கடா. காய்ச்சலுக்கு தேவையான மருந்துகள் எதுவும் அந்த அவசரத்துக்கு சும்மா சாதாரண காய்ச்சலுக்கு பாவிக்கிற மாதிரி வாங்கி வச்சா தானே சளி எழுதலுக்கு இந்த சிறப்பு எல்லாம் வாங்கி வச்சா இதாகும்.
ம்
இது ஒன்றும் வாங்கி வைக்கிறீங்களா? அந்த நேரம் ஓடி தெரிஞ்சா எனக்கு காய்ச்சல் மாறும்.
தடிமனுக்கு முந்தி எங்களை விட அந்த விக்ஸ் மரம் நின்றது, பெரிய விக்ஸ் மரம்.
ம்
அதில் தான் குளை வெட்டி போட்டு சுடுதண்ணியில் அவிச்சு போட்டு பிடிச்சா அடுத்த நாள் தடிமன் பறந்துடும். இப்போ மரங்கள் இல்லை, எல்லாம் விக்ஸ் மரங்களே வெட்டி தள்ளிவிடா. விக்ஸ் மரமே எரிச்சுடா.
அந்த மரங்களை விட கிடக்கிற மரத்தையும் தரைச்சு போடி உதாரண நீ வரைக்கே எத்தனை இடத்த வெயிலன்னு பார்த்துட்டு.
ஒரு இந்த மற்ற இதுகளை போட்டு இதாண்டினா அது காரம் கூட நடுவே போட்டு எல்லாம் பழுதா போமா.
நீ போடா, நீ போ, நீ போ, நீ உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போ, இல்ல நான் மிரட்ட ஏத்தி கொண்டு போட்டோம்.
சி என்ன ஏற்றி கொண்டு போவேன்? எனக்கு நான் ஹாஸ்பிட்டல் போய் பழக்கம் இல்லையாப்பா.
அட அப்ப என்னடா செய்ய போற? அப்ப என்ன காய்ச்சல் மாறும்?
அது
உன்ன மாதிரி யாக்கலாண்டா வந்து எல்லா இடம் பரவிக்கணும். நீ பாரு, உங்களோட குடும்பம் பக்கத்து வீட்டுக்கு கூட எல்லாருக்கும் பரவ போதும். வேலையை போய் காட்டுங்க.
அது டென் போட்டுட்டு படுத்தா அடுத்த நாள் மாறி அப்போ என்ன
நில்வார் நீ இருக்கா, நீ உன்னை வச்சிருந்தாலும் சிக்கு தாரம் கொண்டே போடு.
இது மேல் வேற ஒரு பிக் ஸ்டாப் ஏன் முதல் வாங்கி போடலாம்னு பார்த்தா அது கடையில் பூட்டி போட்டு போகிறாங்க. அவங்களும் ஆக மோசமாப்பா.
சுவையான உணவினை ருசி பார்க்க வேண்டுமா? இதோ உங்களுக்காக அருமையான சுவையுடன் தமிழரின் பாரம்பரிய முறையில் மண் பாண்டங்கள் வாழை இலைகளில் உணவினை பரிமாறும் எஸ் எஸ் ஸ்பைசி, தும்பளை வீதி, பருத்தித்துறை. பாரம்பரியத்துடன் உங்கள் பசியினை தீர்ப்பதற்கும் மனதார உண்பதற்கும் எம்மிடம் கேரளா முறையிலான மட்டன் சிக்கன், கிளி பரோட்டா, பிச்சு போட்ட பரோட்டா, barbecue chicken, dum biryani, fried rice, நாசி வகைகளுடன் மட்டன் சிக்கன் பீப் கொத்தும் டொல்பின் கொத்தும் உண்டு. இவை அனைத்துடனும் அது மட்டுமல்லாமல் சிறு சிறு பார்ட்டிகளுக்கு தேவையான பார்ட்டி ரூமும் எம்மிடம் உண்டு. எஸ் எஸ் ஸ்பைசி, தும்பளை வீதி, பருத்தித்துறை, சிவபிரகாச வித்தியாலயத்துக்கு அருகாமையில் W W W dot S S spicy dot com எனும் எமது வலைத்தள முகவரிக்கு சென்று மேலும் எம்மை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலதிக தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம்.
இந்தாடா இந்தாடா, இந்த கா காத்துக்கு இந்த புடி போட்டுட்டு போட்டு போடு, ஓடு ஓடு.
அந்த நீ முந்தி அந்த அந்த உங்களோட வீட்டை அந்த ஒரு நாள் இது வச்சு இயலப்பா, அந்த இது அந்த மூக்கால ஓட ஓட நல்ல காரமா அந்த கூழோ என்னது ரசம் இந்த இது புளிக்கஞ்சி அது அதுகளை கா மனுஷிக்கு காய்ச்ச தெரியாது.
இந்த புடி. ஓ கூழ் கூழ் தான் புளிக்கஞ்சியோ புளிக்கஞ்சியோ கேக்கு. ஓ அதுகளை காய்ச்சி நாங்களும் உங்களோட வீடுகளை தர வேணும் இப்ப.
நான் சொன்னால் புளிக்கஞ்சி புளிக்கஞ்சி காய்ச்சு புளிக்கஞ்சியை காய்ச்சி ஒரு ரசத்தவை அதில் வேணா தடிமன் பறக்கும்னு சொன்னான்.
ஓ
அதுக்கு அதுக்கு என்ன போடுறோன்னே தெரியாது. வீட்டில் என்ன கல்யாணம் செய்ய சொன்னவை வாழ் எல்லாம் சமைப்பாள் கிளிப்பாள் அதுக்கு
அட இப்பதான் எதுக்கு எடுத்தாலும் இந்த வீடியோடக்கு வீடியோல பார்க்க வேண்டிய என்னென்ன போடுறாங்க என்னென்ன சமைக்கிறோம்.
சரி அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
அப்ப
போன வருஷம் இந்த யூடியூப்பை பார்த்து ஏதோ தொதல்கின்ற கிண்டினான், அது பெரிய பாறாங்கல்.
ஓ
அது கோடாலி எடுத்து வந்து கொத்தினாலும் கொத்து போட அப்படி அப்படி ஒன்றா வச்சு வச்சுக்கா.
அப்படி
அதுவெல்லாம் பார்த்து செய்ய விடக்கூடாது போல.
அப்ப அதுல காட்டுறாங்க, அதை போடுங்கோ இதை போடுங்கோ அப்படி கிண்டுங்கோ, அதை அஞ்சு நிமிஷம் போடுங்கோ எட்டு நிமிஷம் போடுங்கோ, கடைசியா பார்த்தா நல்ல கலர்ல நல்ல வாசமா அடிச்சுட்டு ஊ நல்லா இருக்குன்றாங்க.
ம் அது இவளுக்கு தெரியாது. இவள் ரெண்டு கரண்டி இதை போடுங்கன்னா ஒரு கரண்டியை எடுத்து போட்டுருவான். அப்படியான கேட்டகரி. ஓ
இது இது அந்த கப்பல் பார்க்க போன தேவன் அந்த விளையாட்டு என்ன கிடக்கோ அதை செய்கிறது. ஆஹ் குடி குடி, சரி குடிச்சு போட்டு போய் பாடு, பேனை போட்டுட்டு இங்க நெல்லி அப்புறம் எனக்கு தொத்தி போற வீட்டுக்காரர் எல்லாருக்கும் தொத்தி போடும் பிள்ளைகளுக்கு.
அப்பா
சரி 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 போயிட்டு வா, போயிட்டு.
பேனை போட்டுட்டு படுக்கலாப்பா. என்ன லாபம்? வெக்கைக்கு ஜனங்கள் இரவிரவா பேனை போட்டுட்டு நித்திர உண்டு. பேனுக்கு தடிமன் காய்ச்சல் வருது.
அடே இந்த வெக்க என்ன நாற்பத்தி ரெண்டு நாற்பதுக்கு மேல நிக்கிதான். ஆ ஓ ஏதோ ஒன்று சொல்றாங்க.
செல்சியஸ். அம்மா ஓ
இந்த ஓராம் தேதி பிறகு இப்ப நேற்றைய பிறகு அது ஏதோ அக்கினி ஏதோ அக்கினி வருதாம் ஏதோ வருதாம்.
கூட போதான்
ஆனா அது இன்னும் கூட ஏதோ சொல்றாங்க.
அக்னி. இவ்வளோ நாளும் இருந்தது என்ன என்ன அக்னி?
அதுவும் அக்கினி அதை விட போட ரெண்டு வெயில் வழியை தெரியாதவங்கன்றாங்க.
ம் ம்
பதினோரு மணில இருந்து நாலு மணிக்குள்ள பெரிய உங்களோட பயணங்களை மேற்கொள்ளாதவங்கன்றாங்க.
உண்மைதான்.
உடம்பு பிறகு ஆறு சுடியெல்லாம் சாகுறாங்க. செய்தியை பாக்குறாங்க.
வெயிலுக்கு போகக்கூடாது. முதல் வீடுகளில் இருங்கோ. காய்ச்சல் வந்தால் வீடுகளில் இருக்கணும்.
காய்ச்சல் வந்தா வீடுகள் இறங்க அப்ப ஹாஸ்பிட்டல்ல காட்டும் போது அடே போ கொடை காட்டுறேன்.
ஹாஸ்பிட்டலே போயிடாதப்பா. அங்கே ஒரு ஆள் அண்டே ஹாஸ்பிட்டலே போனது. அவன் சொல்லியிருக்கிறான், நீ எனக்கு இங்கே வந்த, நீ சா தானே வந்த, நீ சா பொறிக்கோன்னு கேட்டிருக்கான்.
யாரு இது?
அங்கே ஹாஸ்பிட்டல் அங்கே அங்கே ஒருத்தனுக்கு எல்லாம் எல்லாம் பேசியிருக்கிறான்.
யாரு இது என்னடாப்பா நீ சும்மா நீ சும்மா உன்ன மாதிரி ஆக்கள் யாரும் போய் கிடந்த மட்டும்.
ஓ விசாரிக்காத வரைகிற அங்கே அந்த ஆளாம கொழ கொழும்புல இருந்து மருந்து எடுத்திருந்ததா.
ஆ
அந்த மருந்து வந்து ஐஸ் ஐஸுக்கெல்லாம் வச்சிருக்கணும்.
ஆ
ஓ எல்லாம் பிரிச்சுக்க வச்சு கூலாக இருந்தால் தான் அந்த மருந்து பழுதாகாமல் இருக்குமா.
ஆ அதோ அப்படி வைக்கிறவங்க நான் பார்த்துருக்கோம்.
ஆ இந்த ஓ அங்கே வேலை செய்கிற நர்ஸ் ஒரு ஆள் வாங்கி வெளியில் வச்சிருக்கு.
ஏ இது என்னடா
தெரியும் அந்த அளவுக்கு கொலஸ்ட்ரால் ஏதோ அஞ்சூறு ஐயா அஞ்சூறுக்கு மேலே நின்றுருக்கான்.
சி
ஓ அந்த இது சீனி அந்த இது சலரோகம் அது.
ஆ ஆ இது ஆ
ஓ அப்போ நீ நான் கண்ட இந்த நீ நீ சா இல்லை போகிற சாகிறது தான் நீங்கள் வந்து நீங்கன்னா தலை போட்டு பேசியிருக்கிறான்.
இது என்ன ஹாஸ்பிட்டல்ல பிடிச்சோன்னா அவன் அவன் அதை யோசிச்சே சேர்த்து போடுவான்.
ஓ அப்படியாப்பா அங்கே அங்கே அது வழியா போயிலாப்பா. இப்போ போயிலாது
நீ சும்மா அதுல நீ இதுக்கே ஊசி போடாத ஆள் தானே கொரோனாக்கு.
எதுக்கு? அதுக்கு நான் போடையில. அது மூன்று சீன் நான் போடையில.
ஆனா உன்னால நான் போட வேண்டி வந்து எனக்கு வந்து சொன்ன, நான் மூன்று போட்டேன் ரெண்டு போட்டேன்னு சொல்லி என்ன ஓட ஓட கலைச்சு நான் மூண்டை போட்டு போட்டு நிக்கிறேன்.
அது அப்படித்தான் சொன்னவங்களா அந்த டைம். ம் ஆ
இப்ப பார்த்தா அவங்க சொல்றாங்க அந்த அந்த ஊசியாலேயே வந்து பக்க விளைவு இருக்கு, ஏதோ என்ன உறையுமா ரத்தம் உறையுமா.
முறைமா. ஆ
இப்ப நீ தப்பி விட்டா நானே முடிச்சு கொண்டு இருக்க வேண்டியாக.
நீங்கள் போட்டது வேற இது போலடா. இது ஏதோ ஏதோ என்ன என்ன பேர் பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஏதோ ஒன்றுடாப்பா இப்ப ஒன்றுக்கு இருக்கன்னா மற்றதுக்கு பெறத்தானே போகுது.
கோவிட் சீல் கோவிட் சீலோ அந்த
ஏதோ ஒன்று அவன் நிறுவனமே சொல்லி இருக்கிறானே, அவனே சொல்றான் அதால பக்க விளைவு பக்க இதுகள் வருமான்.
ஓமா நல்லா என்ன மாதிரி.
அப்ப இப்படியானாக்கள் இந்த எல்லா ஜனத்தையும் மண்டையை கழுவி போய் போடு ஊசியை போடு அதை போடு இதை போடுன்னு போட வச்சு சனம் நாலு அஞ்சு அள்ளி கட்டி போட்டு கடைசியா இப்ப வருத்தம் வருமாண்டா சனம் போல பாவம்.
ம் அதான் அது அந்த நேரம் அரசாங்க வேலையில் இருக்கிறார்கள், வெளிநாடு போகிறார்கள், இவையெல்லாம் வேலை கம்பெனிகளில் வேலை செய்கிறார்கள்லாம் கட்டாயம் போடணும் என்று அடம் பிடிச்சி போட வச்சது.
உன்னால நான் போட வந்தேன். நீ
அப்புறம் பத்தாக்குறைக்கு ஊர் ஊரா திரிஞ்சு எல்லாம் போட்டவங்க.
ஊர் ஊரா உன்ன மாதிரியாக நீ பக்கத்து வீட்டு இருந்தோன்னு எனக்கு சொன்னீ இல்ல போடு போடுன்னு பார்த்தா நீ போட இல்லை ஊசி.
நான் ஒளிச்சோடினேன் அந்த நேரம். நான் ஒளிச்சோடினேன்.
அப்ப என்ன எனக்கு போட சொன்னி?
என்ன எத்தனை ஜிஎஸ் எத்தனை வீட்டுக்காரர் எத்தனை ஊசி போடுறவர் என்ன கிளச்சி தெரிஞ்சிருப்பேன். நான் நம்பிட்டேன். நானும் பத்தகத்தையெல்லாம் பறந்து பறந்து திரிஞ்சினேன்.
அது பார்க்க தெரியுது. நீ இப்போ நாலு நாளா காய்ச்சல் வந்து வீட்டுல இருக்கிறான்னா நீ எப்படிப்பட்ட ஆள்?
ஒன்றும் போடுறோம் அப்படின்னா
ஆ அப்ப அது வேற. இப்ப நீ ஊசி போட அதை விடு.
ஆ
இப்ப இந்த காய்ச்சலுக்கு நீ மாத்தா விட்டு முக்கியமான வைரஸ் காய்ச்சல் என்ன செய்வ?
எனக்கு இந்த இந்த கண்ட மருந்து ஆக இல்லாட்டிக்கு ரெண்டு பெனடோல் போடுவேன்.
இதே குணம் வீட்டுல இருக்க அத்தனை இருக்கும் வந்து. ஆ ஓ
மற்றும்படி இந்த மருந்துகள் நான் போ பாவிக்கிறேன். சரி, உணவு தான் மருந்து, விலங்கு தானே மருந்து.
அடே அது எனக்கு விளங்க வேணாம். மருந்து அது காய்ச்சல் வரைக்கும் முன்னுக்கு உணவு மருந்தா பாவிக்கிறதெல்லாம் ஓகே. உணவு அதுக்கு மாதிரி நல்ல முந்தி எல்லாம் மூலிகை அதுகளெல்லாம் சாப்பிடுறது. இப்ப நீங்க கண்ட கடிய கடையில எல்லாம் சாப்பிட்டு போட்டு அதை இதை போட்டு எல்லாம் சாப்பிட்டு போட்டு வருத்தம் வந்தோன்னா அந்த கதை சொல்லி கொண்டு நிக்கிறேன்.
நல்ல உணவுகளை சாப்பிட்டா அதே மருந்தா மாறும். இப்ப என்ன செய்யறோம், இந்த பெரிய குளிர்ச்சிகளை கை நிறைய அள்ளி அதை வந்து உணவா சாப்பிடுறோம்.
அடே நான் உணவா அப்படி சாப்பிட சொல்ல அது சரியா சாப்பிடறால விடுங்க. இப்ப காய்ச்சலுக்கு அவசரத்துக்கு போய் காட்டேன்டாப்பா.
ஒன்னும் காட்டக்கூடாது.
இப்ப நீ காட்டா இருந்தா இப்ப எனக்கு இப்ப வந்து காய்ச்சி காய்ச்சிட்டு போறேன்.
ஆ
உண்ட சுவாதத்தால எனக்கு வேற தொத்து புற எந்த வீட்டுல இருக்காங்க தொத்த போகுது.
ம் அதெல்லாம் மாறும்.
இதை உடனே வந்த உடனே அந்த பின்னேரம் காட்டினா உனக்கு காய்ச்சல் இல்லாம போயிருக்கும், உங்க வீட்டுக்கும் வந்துருக்காது.
அன்றைக்கு நான் ஒரு கணக்கு கொண்டு பார்த்தேன். என்னண்டா, ஒரு நாங்கள் என்ன செய்யறோம், இருபத்தி நாலு மணத்தியாலத்துல எட்டு மணத்தியாலம் நித்திரை உள்ள சொல்லி சொல்றாங்க.
ஆ நீ அப்படி வார
ஆ எட்டு மணத்தியாலம்ண்டா பேரன் மூன்றிலே ஒரு பங்கு நித்திரை.
இருபது வருஷம் போகுது.
ஓ அறுபது வயது வாழ்றவனுக்கு இருபது வருஷம் நித்திரையிலேயே போகுதுடா. பிறகு பார்த்தா
அதெல்லாம் நீ நீ கதை நீ கதை கேட்க நான் அப்புறம் இதைத்தான் சொல்ல போறேன்.
பிறகு பார்த்தா அஞ்சு வயது மட்டும் அஞ்சு வயது மட்டும் குழந்தையோட போடும், குழந்தை பருவம்.
இதை யாருக்கு சொல்லணும்? எனக்கு சொல்லாத, எனக்கு சொல்லாத, இதை கேளு, எனக்கு சொல்லாத. உருவழிய அந்த சமூக சேவை செய்யாமல் குடிச்சு கொண்டும் கூத்தடிச்சு கொண்டும் ஏன் வாழ்ற மேலே செய்யா கொஞ்சம் குறுக்கு தெரியுது. அவைகளுக்கும் சொல்ல வேண்டியது வாழ்ற கொஞ்ச காலம்டா.
அதான் எனக்கு
அதுக்கு நான் பெருசு நீ பெருசு, நான் தான் இது, நான் தான் தலைவர், நான் தான் அது, நான் தான் இதண்டு கொஞ்சம் குறி சொல்லி கொண்டு தெரியுது.
ஆ அங்க
ஆஹ் அவைகளுக்கு சொல்ல வேணும். வாழ்க்கை அறுபது, அதுல நித்திரையில எத்தனை இருபது வருஷம், இருபது வருஷம் போயிடும்.
ஆ
அதுல பத்து வருஷம் சின்ன பிள்ளையா போயிடும். இன்னொரு பத்து வருஷத்துக்கு படிப்பு அது இதுன்னு வீட்டுக்கு வீட்டுக்கு பாரமா இருந்து போயிடும்.
ம்
விளங்கு. அப்ப அதுல நாற்பது வருஷம் போனா மிச்சம் இருபது வருஷம்.
ம்
அதுல ஐம்பது வயதுக்கு பிறகு ஏழு ஆண்டு சொல்லி படுக்கையில விட்ட விட்டுருங்க.
ம்
மிச்சம் ஒரு பத்து வருஷம். அந்த பத்து வருஷத்துக்கான இந்த சண்டையர்.
ம்
அந்த பத்து வருஷத்துல உழைச்சதுல மற்ற கொடுத்து பகிர்ந்து ஆஹ் சந்தோஷமா ஊருக்கு நல்ல செய்து வீட்டிலே நல்லவனா இருந்து ஆஹ் நாட்டுக்கு மீதா செய்துட்டு போலாம் தானே.
எங்கே இருக்கிறாங்க? அங்கே எங்கட வீட்டுக்கு முன்னால் அந்த முதல் இருந்தான் அந்த அவன், அந்த கருவல் அவன் விசாரணை.
அவன் சொரியன்.
அவனுக்கு இப்போ ஒரு கிழமையா காய்ச்சல்.
ஓ
அந்த சனி அந்த காய்ச்சலோட நேற்று போய் வாரில் பெரிய போத்துகளும் சிகரெட்டுகளும் வாங்கி அடிச்சு புகைச்சு தள்ளி கொண்டு இருக்குது.
காய்ச்சலுக்கு
ஓ காய்ச்சலுக்கு அது என்ன தெரிஞ்சிருது, நாங்கள் செவத்தை காய்ச்சலுக்கு புகைக்குது, பெரிய போத்துல எடுத்து வந்து அடிக்குது. பிறகு பார்க்குற அங்கே செய்தியில ஏதோ ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடியோ முப்பத்தி ரெண்டு கோடி வருமானம் சிகரெட்டால வருது.
என்னடாப்பா
ஓ சிகரெட்டால ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒரு நாளைக்கு எல்லாம் எரிக்கிறாங்களாப்பா.
சிகரெட்டா இது என்னடா போதாய்? அப்ப எவ்வளவு புகை எவ்வளவு பேர் புகைச்சி தர்றாங்க பார். ஷி என்ன வருது புகை புகை புகைச்சு எங்க எங்க இந்த நாட்டுக்கு சொன்னா வேற நாட்டு செய்தியில.
இங்கதான் இங்கதான் எல்லாம் போட்டுக்கூடாது. ஓ செய்தியில போட்டுக்கூடாது. பார் என்ன அடி அடிக்கிறாங்க, காய்ச்சலன்னும் பார்க்குறாங்க இல்லை, வெயிலும் பார்க்குறாங்க இல்லை, மழையும் பார்க்குறாங்க இல்லை, ஒரு பக்கத்தால நொறுக்கி தள்ளுறாங்க.
ஷி
என்ன செய்யறது?
அப்ப அவங்கள நான் சொன்னா சரிதானே? ஆ நீ போ, நீ போ, உன்னால இப்ப காய்ச்சல் எனக்கு தொத்தும், காய்ச்சல் தொத்தும் எனக்கு, நீ போ.
ஏன்னா கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி கிடக்கு, படுக்க போறேன் ஏன் நான் கிடக்கு. மற்றது கா ஆஸ்பத்திரி கூட்டி கொண்டு போகிறதுக்கும் ஆக்கள் இல்லை. மற்றது
இதைத்தானே இப்ப நான் கேட்டுறான். என்னட்ட வந்திருந்தா நான் மோட்டோ வெஹிக்கிள் ஏற்றி கொண்டே போய் கொண்டு வந்திருப்பேன்.
அப்போ நாங்கள் சின்ன ஆஸ்பத்திரியா அதில் பக்கத்தில் போய் சும்மா என்னென்ன அவங்க இல்லை இல்லை அங்கே போனால் பேசுவாங்க அவங்க.
அப்ப வரட்டேன், மோட்டோவை கொண்டு வரட்டேன். சின்ன ஆஸ்பத்திரியில வா போ. நீ காசு செலவழிக்க பஞ்சு உனக்கு என்ன பேசுவாங்க? பேசா பின்ன உனக்கு என்ன?
ம்
உன்ன மாதிரி ஆக்கலாம் பேச்சு முழுது.
ஆ அங்கே
அடே காய்ச்சல் வந்தாடா ஒரு நாள் சரி கூடினா ஒரு நாள் பார்த்தா அடுத்த நாள் காட்டவும். இப்பத்திய காய்ச்சல் வருத்தத்தை பார்த்தா உடனே காட்டவும். கொண்டே விடிய வந்துச்சுன்னா ஒரு மதியம் போலே கொண்டே காட்டவும். என்ன என்ன வைரஸ் வருதுன்னு தெரியாது.
எல்லாம் கூட ஊசியாலாம் கண்ட கண்ட வருத்தங்கள் வருது. அப்ப பரவாயில்ல, ஆ வாங்க பின்னேரம் பின்னேரம் ஒரு அஞ்சு மணி போல வா ஆஸ்பத்திரி போ.
இது நான் சொல்லணும்.
நான் இப்போ போய் படுக்க போகிறேன். ஏலா கடை ஐயோ நடுங்கி எறியுது நீ வர. பின்னேரம் வா அஞ்சு மணி போல வா விடா. ஆ
டே எனக்கு ஏதோ இதா கிடக்கடா, அம்மை கொண்டு இருக்கடா உடம்பு.
ஆ வா பின்னேரம் போ.
இவ்வளவு நேரம் நல்லா தான் கிடந்தா நீ வந்து உடனே வைரஸை பறிச்சு போட்டா கிடக்க. உடம்பு ஏதோ செய்யுதப்பா. டேய் புறையன் ஊர நிக்கிற, எங்க இந்த வெயிலுக்கு நின்று கொண்டு போய் நிக்கிறானப்பா. போடாப்பா போ, போய் படு. காய்ச்சலண்டா போய் உடனே காட்டுறே இல்லை. வேற நாலு நாளா காய்ச்சலை வச்சு கொண்டு தெரியுது. அங்க பார்த்தா செய்தியில பயங்கரமா கிடக்கு. ஏதோ வைரஸ் எல்லாம் வந்து உடனே சில வச்சு ஆகுதுல. என்னென்ன வருத்தம் வருத்தண்டே தெரியல. எங்களுடைய ஆக்கள் உணவு பழக்க வழக்கம் போல கண்டது கடியெல்லாம் தான் தின்றது. முந்தி இருந்த அப்பு ஆக்களா அம்மா அம்மா அம்மாக்கள் எல்லாம் நல்ல சாப்பாடு. அந்த சாப்பாடு பார்த்து பார்த்து மூலிகை சாப்பாடுகள் கீரை வகையெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டது. இங்க பார்த்தா கடையில வாங்க அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு போட்டு அவன் என்னத்துக்கு போடுறானோ தெரியல. ஆஹ் போய் கடையை நம்பி சாப்பிடுறது. வீட்டுல தாய் தப்பன் சா சமைக்கிற சாப்பிட்ற இல்லை. இவன் என்னண்டாண்டா ஹாஸ்பிட்டல் போவா தெரியறான். இப்ப என்ன என்னோட வந்து காய்ச்சிட்டு போற இப்ப எல்லாருக்கும் தொத்த போகுது போதே. சிஸ் காய்ச்சல் வந்தா போய் வேலையை காட்டுங்க. வீட்டு வழியை வச்சு பட்ட பக்கத்து வீட்டுக்காரன் தொத்தி.
ஐயோ அம்மா உங்க கடைக்காரன் பாரு. அண்ணா இங்கே வா ஐயா.
ம்
ஏ என்ன இங்கே வா அண்ணா. அண்ணா இவன் என்னப்பா தொறிச்சு சொல்கிறான். அண்ணா இங்கே நில்லப்பா.
வராதப்பா, போப்பா.
ஐயோ இங்கே நில்லப்பா, இங்கே நில்லப்பா. எங்க ஏன் கடையை பூட்டினி?
ஆ காய்ச்சலப்பா, சும்மா வராது.
கடையை ஏன் பூட்டினி?
இஞ்சால என்ன கிட்ட வராது, கிட்ட வராது.
உடனே காய்ச்சலோ இது என்ன கரைச்சலப்பா? ஏன் கடையை பூட்டினி முதல்?
கடை இன்னும் ஏழாது காய்ச்சல், சும்மா இருக்கு.
ஆ எனக்கு கொதி கொதிக்கண்டு கொதிச்சு இந்த கடையில் இந்த காய்ச்சல் குளிச்சா வந்து வாங்கி போடலான்னு பார்த்தா நீ கடையை பூட்டி போட்டு நீ நிற்கிற. ஆ ஆ
காய்ச்சல் குடிச்சா ரெண்டு பட்டி கிடந்தது. அப்போ நாங்களே குடிச்சு முடிச்சு போடுவோம். எந்த குடும்பமே குடிச்சு முடிச்சு போடுது. அங்கே மனுஷியும் பிள்ளையுமே நானும் சேர்ந்தே குடிச்சு முடிச்சு போடுவோம். காய்ச்சல் குடும்பம் ஃபுல்லாவே காய்ச்சல்.
நீ என்னடா கடை நடத்துற கேட்குற? என்ன கடை நடத்துற?
நானே இப்போ வந்து
பிஸ்கட்டுகள் பட்டியல் இனிப்புகளை வாங்கி கடையில் வைக்கிறீர்கள், அப்புறம் நீங்களே அதை தின்னுறீங்க.
ஆ
ஆ மாப்பட்டியலை வாங்கி வைக்கிறீர்கள், அப்புறம் நீங்களே கரைச்சி குடிக்கிறீங்க.
ம்
அண்டை பார்க்குறேன் ஜூஸுகள் வாங்கி எல்லாம் கடையில் வச்சு போட்டு அதை நீங்களே கரைச்சி குடிச்சு போட்டு போறீங்க. இப்போ என்ன கடை நடத்துற நீ? என்ன கோதை அடிக்கி நடத்துற கடை?
நானே இப்போ காய்ச்சல் குளிச்சா வந்து எங்கள் பக்கத்து கடையில் வாங்க போகிறேன் நான்.
ஆ வேற கடையில், நல்ல கடையில் வாப்பா நீ கேட்க முடிஞ்சது.
ஓ ஓ ஏன்னா முடிஞ்சுது.
பா வேலைப்பா எங்கே வேலை போகிற?
இங்கே வந்து
உங்களால் அந்த அவன்கிட்ட விட்ட போவாது, Akkuddi விட்ட போவாது.
ஏன்
அவனு இப்போ எனக்கு இப்போ ரெண்டு குளிச்சு அவன்கிட்ட தான் வேண்டி போட்டுட்டு வரான். அவன் கிளி கிளின்னு கிளிக்கிறான்.
நான் உங்கள் பக்கத்து கடையை போகிறேன்னா பார்க்க இன்னும் ரெண்டு பட்டிக்கு இன்னும் இன்னும் மருந்து வாங்கினார்.
அவன் பின்னர் ம மருந்தெடுக்க போக போகிறோம் நாங்கள்.
எங்க
Akkuddi Akkuddi என்ன கூட்டி கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான்.
நான் வர மாட்டேன். உங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கம் நான் போக மாட்டேன்.
ஆ நீ என்னை விட திறமானால் ஒரு ஒரு டாம் போயிடாத, இப்படியே கிடந்து முடி முடிஞ்சுவோம். சிஸ் என்ன மனுஷரா பாவம். கடைக்காரனும் வந்து அதே கேஸில் தான் இருக்கிறான். ஒருவேளை பின்னேரம் டாக்டர்கிட்ட போனால் அந்த அளவுக்கும் காய்ச்சல் என்ன என்ன இருந்து ஏன்னா காய்ச்சல் இப்போ அப்படி நிற்கிது, சுற்றி சுற்றி அடிக்குது, ஃபேமிலி ஃபேமிலியாக அடிக்குது, காற்றுக்கு பரவுது. சுஸ் ஆ என்ன வக்கியாப்பா, ஒரு பக்கம் வெளியில வக்கியா கிடந்தா உள் பக்கத்தால நடுங்கிடுறீங்க. ஐயோ வேற ஒருத்தன் வாரான், உங்க மொட்டாக்க போட்டு கொண்டு வாரான். சவம் காலேஜ் எல்லா பக்கத்தாலையும் பேருக்குது.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.